Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கச்சத்தீவு ஏன் இலங்கையிடம் ஒப்படைக்கப்பட்டது, இந்த தீராத சர்ச்சை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பாக் ஜலசந்தியில் இந்திய கரையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒன்று புள்ளி ஒன்பது சதுர கிலோமீட்டர் தீவை இலங்கைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அன்றைய காங்கிரஸ் அரசு ஒப்படைத்ததாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியதை சமீபத்தில் பெரும் சர்ச்சை கிளம்பியுள்ளது. எதிர்கட்சிகள் கூற வேண்டிய குற்றச்சாட்டை பத்து ஆண்டுகள் ஆளும் கட்சியாக இருப்பவர்கள் கேட்பது வேடிக்கையாக இருந்தாலும் இந்த விவகாரத்தில் சர்ச்சை இல்லை என்று கூற முடியாது. இந்த சர்ச்சைக்கு பிறகு இரண்டு கட்சிகளும் ஒருவருக்கு ஒருவர் கடுமையாக வார்த்தையால் தாக்கிக் கொண்டார்கள் மற்றும் கச்சத்தீவு என்ற வார்த்தை சமூக ஊடக தளமான ட்விட்டரிலுமே ட்ரெண்டிங் வார்த்தையாக மாறியது. தற்போது தலைமுறையினருக்கு இந்த கச்சத்தீவு விவகாரம் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த கச்சத்தீவு விவகாரம் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாங்க. இந்த தீவின் பழமையான பெயர் கச்சி, இப்போது கச்சத்தீவு என அழைக்கப்படுகிறது. இது இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் நடுவில் இருநூத்தி எண்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து கிடக்கும் ஒரு சிறிய தீவாகும். இது ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளமும் முன்னூறு மீட்டர் அகலமும் கொண்டது. தீவுகளின் வரிசை, அதாவது ராமேஸ்வரத்தின் வடகிழக்கில் இந்திய கடற்கரையிலிருந்து சுமார் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மேலும் இது யாழ்ப்பாணத்திலிருந்து தென்மேற்கே அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இலங்கையின் ஒரு பகுதியான டெல்ஃப் தீவிலிருந்து சுமார் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கச்சத்தீவின் வரலாறு தான் என்ன? இடைக்காலத்தில் தீவு இலங்கையின் யாழ்ப்பாணமான ராஜ்யத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. பதினேழாம் நூற்றாண்டில் இந்த தீவு இந்தியாவின் மதுரை மாவட்டத்தில் இருந்த ராமநாடு ராஜ்யத்தால் கைப்பற்றப்பட்டது. பின்னர் பிரிட்டிஷ் ராஜ் இந்திய துணைக்கண்டத்தை ஆண்டபோது இந்த தீவு மெட்ராஸ் பிரசிடென்சியின் ஒரு பகுதியாக மாறியது. தீவின் நவீன வரலாறு மற்றும் கச்சத்தீவு மீதான அரசியல். மே பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் அன்று பிரதமர் ஜவஹர்லால் நேரு இந்த சிறிய தீவுக்கு நான் எந்த ஒரு முக்கியத்துவமும் அளிக்கவில்லை, அதன் மீதான நமது உரிமையை விட்டு கொடுப்பதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இது போன்ற விஷயங்கள் காலவரையின்றி நிலுவையில் இருப்பதும் மீண்டும் மீண்டும் பாராளுமன்றத்தில் எழுப்பப்படுவதும் எனக்கு பிடிக்கவில்லை என கூறினார். அதன் பிறகு தீவு இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் இந்த தீவு சர்ச்சைக்குரியதாகவே இருந்தது. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிரதமர் இந்திரா காந்தி பாக் ஜலசந்தியில் கடல் எல்லைகளை தீர்ப்பதை நோக்கமாக கொண்ட இந்திய இலங்கை கடல்சார் ஒப்பந்தத்தின் கீழ் கச்சத்தீவை இலங்கை பகுதியாக ஏற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இரு நாடுகளுக்கும் இடையே மற்றொரு ஒப்பந்தமும் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தம் இரு நாட்டு மீனவர்களும் மற்ற நாடுகளின் பிரத்யேக மண்டலங்களில் மீன்பிடிக்க தடை விதித்தது. இந்த ஒப்பந்தத்தின் விளைவு கச்சத்தீவு கைமாற்ற ஒப்பந்தம் பல எதிர்ப்புகளையும் போராட்டத்தையும் ஏற்படுத்தியது. குறிப்பாக தமிழக மீனவர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் இந்த ஒப்பந்தம் அவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதாகவும் கூறினர்.
குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்த மீனவர்கள் இலங்கையின் கட்டுப்பாட்டின் காரணமாக கச்சத்தீவை சுற்றியுள்ள பாரம்பரிய மீன்பிடி தளங்களை அணுகுவதில் கடுமையான சவால்களை எதிர்கொண்டனர். இது அடிக்கடி கைது செய்யப்படுவதற்கும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதற்கும் வழிவகுக்கிறது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு கலந்துரையாடல்களில் தொடர்ச்சியான தலைப்பாக இந்த கச்சத்தீவு உள்ளது. மேலும் இராஜதந்திர வழிகள் மூலம் மீனவர்களின் கவலைகளை தீர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த சர்ச்சை மனிதாபிமான சிக்கல்களையும் ஏற்படுத்தியது. இந்திய மீனவர்கள் கவனக்குறைவாக இலங்கை கடற்பரப்பிற்குள் நுழையும் போது இலங்கை அதிகாரிகளால் கைது செய்யப்படுதல் மற்றும் துன்புறுத்தல் உட்பட கடுமையான சிகிச்சையை எதிர்கொள்கின்றனர். பிராந்திய இறையாண்மை, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் மற்றும் பிராந்திய மீனவர்களின் உரிமைகள் பற்றிய பரந்த விவாதங்களை பிரதிபலிக்கும் கச்சத்தீவு விவகாரம் தொடர் தொடர்ந்து ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனையாகவே உள்ளது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.